ஹலோ வீவர்ஸ், எழுநூத்தி எழுபது வருடத்திற்கு பிறகு வரப்போகின்ற டிசம்பர் நான்காம் தேதி பயங்கரமான பௌர்ணமியானது வரப்போகிறது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே தலைகீழாக மாற்றக்கூடிய வகையில பல சம்பவங்களானது நடக்க போகிறது. என்னங்க சொல்றீங்க? மாதந்தோறும் தானே பௌர்ணமி திதியானது வந்துட்டு இருக்கு. இதுல பௌர்ணமிக்கும் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கும் என்னங்க சம்பந்தமானது இருக்கு அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது வந்திருக்குங்க. ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த பௌர்ணமிக்கு பிறகுல இருந்துதான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்படுகிறது. இந்த கிரக மாற்றங்களானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். இந்த தாக்கமானது சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான விளைவுகளையும் கொடுக்கலாம். அந்த வகையில தான் இனி வரப்போகின்ற நாட்களானது தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, என்னவெல்லாம் செய்யணும், என்னவெல்லாம் செய்யாமல் இருப்பது உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி வரப்போகின்ற நாட்கள் நம்ம அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ள போகிறோம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்ளலாம். அதோடு இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் அண்ணாமலையானுக்கு அரோகரா அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. நிச்சயமாக சிவபெருமானுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க கொடுங்க. மேலும் சிவனுடைய ஆசிர்வாதத்தால அனைத்து தனுசு ராசி நேயர்களுக்கும் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பானது கிடைச்சிருக்குங்க. ஆமாங்க, உங்களுடைய வாழ்க்கையில நிறைய ஆசைகள் இருக்கும், அதெல்லாம் நடந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்பீங்க. அப்படிப்பட்ட ஆசைகளை நிறைவேற்றி கொள்வதற்கு அந்த கடவுளால் அமைத்து தரப்பட்ட ஒரு நாளாகத்தான் இந்த பௌர்ணமி திதி நாளானது அமைஞ்சிருக்குங்க. ஆமாங்க, கார்த்திகை மாதத்துல வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாளன்று வெறும் ஐந்து நிமிடம் ஒதுக்கி உங்களுடைய வீடுகளில் நீங்க எத்தனை விளக்குகள் ஏற்றி வச்சாலும் சரிங்க, அந்த விளக்குகள்ல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளையும் கலந்து நீங்க தீபத்தை ஏற்றி வைங்க. உங்களுடைய வாழ்க்கையே மாற ஆரம்பிக்கும். தொழில் ரீதியாக ஒரு உச்சத்தை அடைந்து கை நிறைய பார்த்தீங்கன்னா பணத்தை நீங்க சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு யோகமானது உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாங்க. எனவே அந்த பொருளானது என்ன, மேலும் இந்த தீபத்தை எந்த நேரத்துல நம்ம ஏற்றி வைக்க வேண்டும், மேலும் ஜோதிட ரீதியாக தனுசு ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தை பற்றியுமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாலு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரப்போகின்ற வியாழக்கிழமை அன்று தான் இந்த பௌர்ணமி திதியானது வரப்போகிறது. இதன் பிறகுதான் ஜோதிட ரீதியாக பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்பட்டு வரப்போகின்ற டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில தனுசு ராசிக்கு இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு உத்தியோகஸ்தர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த டிசம்பர் நாலாம் தேதிக்கு பிறகு சக பணியாளர்களுடன் அனுசரித்து செல்வதாலையும் மற்றும் உங்களுடைய கடமையை நீங்க சரிவர செய்தாலையும் உங்களுடைய மேலதிகாரிகள் தங்களிடம் பார்த்தீங்கன்னா நெருக்கமாவார்கள். இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளும் வீண் வம்புக்களும் தான் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா நாம கொஞ்சம் சக ஊழியர்களுடன் கொஞ்சம் அனுசரணையாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம் அப்படின்னு சொல்லலாங்க. அப்போதுதான் சில நேரங்கள்ல நமக்கு ஒரு இக்கட்டமான சூழ்நிலைகள்ல வரும்போது அவங்களுக்குமே நமக்கு தக்க சமயங்கள்ல பாத்தீங்கன்னா உதவிகள் செய்வாங்க. ஸோ எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்து கொள்வது தான் நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே உங்களுடைய கடமையை செய்ய நீங்க தவறிவிடக்கூடாது. அதாவது உங்களுடைய வேலை என்ன, ஒரு வேலைக்கு நம்ம வரோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வேலையை நம்ம சிறப்பாக செய்து முடிக்கணும். அப்போதுதான் பார்த்தீங்கன்னா நாம மேலதிகாரிகளுடைய நன்மதிப்பை நம்மளால பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அதே போல இன்னைக்கு நம்ம வந்தோமா, இன்னைக்கான வேலையை நம்ம செஞ்சோமா அப்படின்னு நம்ம இருக்கணுங்க. அதாவது நாம உண்டு நம்முடைய வேலை உண்டு அப்படின்னு அதுல அதிகமாக பார்த்தீங்கன்னா கவனம் செலுத்த வேண்டும். அதே போல பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா டார்கெட்டிவ் பிஸ்னஸ்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் நம்ம ஒரு கிளைண்ட்டையாவது பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இருக்கும். இல்லைன்னா வந்து மார்க்கெட்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏதாவது ப்ராடக்டை பார்த்தீங்கன்னா சேல் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட இடக்கு இடங்களில் பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் இன்னுமே அதிகமாக உங்களுடைய பொட்டென்ஷியலை போட்டு நீங்கள் ஒர்க் பண்ண வேண்டுங்க. உங்களுடைய கடமையை நீங்கள் அன்றைய நாள் இரவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா செய்து முடிக்க வேண்டியது அவசியம். அதாவது உங்களுக்கு கொடுத்த டைமிங்கில் நீங்கள் செய்து முடிக்க வேண்டியது அவசியம். ஒருவேளை கடமையை தவறீங்க, அதாவது இந்த வேலையை நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு அந்த வேலையை பெண்டிங்கில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளானது தொழில் ரீதியாக ஏற்படலாங்க. இந்த விஷயமானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய சக பணியாளர்களுக்குமே கூட பார்த்தீங்கன்னா மோதலாகவும் பிரச்சனையாகவும் அமையலாம். அதோடு பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகளுடைய நன்மதிப்பையும் உங்களால் பெற்றுக்கொள்ள முடியாத வகையில் இருக்க கொடுங்க. ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல சக பணியாளர்களுடன் கொஞ்சம் ஒத்து போகணுங்க. நான் தான் பெரியவ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடாது. இந்த விஷயம் இருந்தால் மாற்றிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல அவங்க தான் பெரிய பொசிஷன்ல இருக்கணும், அவங்கள விட பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க மேலே வந்துடக்கூடாது. அப்படியே வந்தாலுமே அவங்க பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகளிடம் இருந்து நன்மதிப்பை பெற்றக்கூடாது. நாம தான் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா நம்மளால தான் ப்ராஃபிட்டே வரணும் அப்படிங்கிற மாதிரியான சில குணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு இருக்கலாங்க. இதெல்லாம் முற்றிலுமே தவறானது. இதை திருத்திக்கோங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனையாக வரக்கூடும். ஸோ தொழில் ரீதியாக தனுசு ராசி நேயர்கள் இது மாதிரியான விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது மிக மிக அவசியங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஆமாங்க, கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதியை பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாங்க. எனவே இப்படிப்பட்ட இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா தீபத்தின் ரூபத்துல சிவபெருமான் நம்முடைய வீட்டிற்கு பார்த்தீங்கன்னா நேரடியாக நம்ம அழைத்துட்டு வரலாம். எனவே தான் சிவபெருமானுக்காக பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடுகளில் நிறைய விளக்குகள் ஏற்றுவது இயல்பான ஒரு விஷயங்க.
அப்படி நீங்க ஏற்றி வைக்கக்கூடிய விளக்குகள்ல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் கலந்துட்டு வாங்க. அது ரொம்பவே எளிமையான பொடிங்க, மருதாணி இலை பொடி, அதாவது ஹென்னா பவுடர் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில சூப்பர் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா கிடைக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த ஒரு மருதாணி இலை பொடிக்கு மகாலட்சுமியுடைய ஒரு ஐஸ்வர்யமானது இருக்குங்க. இந்த பொடியை அந்த எண்ணெயோடு கலந்து நம்ம தீபம் ஏற்றும் போது பாத்தீங்கன்னா நம்முடைய வீடு முழுக்க பாத்தீங்கன்னா எண்ணெயோடு கலந்து அதனுடைய நறுமணம் வீடு முழுக்க பரவ ஆரம்பிக்குங்க. மகாலட்சுமியுடைய ஐஸ்வர்யமும் நம்முடைய வீடு முழுக்க பரவ ஆரம்பிக்கும். நம்முடைய வீடுகளில் ஏதாவது கெட்ட சக்திகள் இருந்தா அது எல்லாமே நீங்கி நேர்மறை சக்திகளும் பாத்தீங்கன்னா அதிகரிக்க செய்ய ஆற்றல் கொண்டதுங்க. எனவே உங்களுடைய வீடுகளில் இன்றைய நாள் எத்தனை விளக்குகள் நீங்க ஏற்றி வைத்தாலும் சரிங்க, அந்த விளக்குகள் ஏற்றி வைக்கும் போது ஒரு இரண்டு விளக்குகள்ல மட்டும் பாத்தீங்கன்னா இந்த ஒரு மருதாணி இலை பொடியவும் கலந்து நீங்க ஏற்றி வைங்க. இல்லைன்னா எங்க கிட்ட மருதாணி செடி இருக்குங்க, ஆனா பொடி கே இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அந்த மருதாணி இலையை வந்து நம்ம வந்து அதுல இருக்கக்கூடிய இலையை காய வச்சு அதன் பிறகு நம்ம பொடியாக அரைத்தோம்னா அதுதான் பாத்தீங்கன்னா மருதாணி இலை பொடிங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கடைகள்லையும் கிடைக்கும், இல்லைங்க வீடுகள்லேயே எங்களால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நீங்கள் தாராளமாக செய்யலாம். எவ்வளோ அந்த எண்ணெயில் எவ்வளோங்க கலக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கலந்து விட்டாவே போதுங்க. ரொம்பவே பார்த்தீங்கன்னா சிறப்புங்க. இவ்வளோதாங்க, ரொம்ப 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 சிம்பிளுங்க. இந்த விஷயங்களை செஞ்சிடுங்க. அதே போல் நீங்கள் மூன்று நாட்கள் தீபம் ஏற்றுவீங்க இல்லையா, அதாவது பஞ்ச தீபம், திருக்கார்த்திகை தீபம், அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாஞ்சராட்ச தீபம் அப்படின்னு ஏற்றுவோம் இல்லையா. இந்த மூன்று நாட்களில் நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்குகளில் அட்லீஸ்ட் இரண்டு விளக்காவது நெய் விளக்காக நம்ம ஏற்றி வைக்க வேண்டுங்க. இந்த நெய் விளக்கை பார்த்தீங்கன்னா வீட்டு நிலவாசப்படியில் ஒன்னையும் பூஜை அறையில் ஒன்னையும் பார்த்தீங்கன்னா நம்ம நெய் விளக்காக ஏற்றி வைக்க வேண்டியது மிக மிக அவசியங்க. இவ்வளோதாங்க, ரொம்ப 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 சிம்பிளுங்க. நீங்கள் ஏற்றி வைக்கக்கூடிய விளக்குகளில் இரண்டு விளக்கு நெய் விளக்காக இருக்கணும். அதே போல இரண்டு விளக்குகள்ல பாத்தீங்கன்னா மருதாணி இலை பொடியை பாத்தீங்கன்னா நம்ம கலந்து தீபத்தை ஏற்றணுங்க. இவ்வளவுதாங்க. இந்த இரண்டு விஷயங்களை நீங்க செய்துட்டு வந்தீங்கன்னாவே போதுங்க. உங்களுடைய வீடுகள்ல தொழில் ரீதியாக நீங்க அமோகமான வளர்ச்சியை பார்த்து கை நிறைய பாத்தீங்கன்னா பணத்தை சம்பாதிக்கலாம். அதே போல சம்பாதித்த பணத்தை பாத்தீங்கன்னா நீங்க முழுமையாக சேர்த்து வைக்கலாங்க. வீண் விரய செலவுகள் ஏற்படுது இல்லையா, அது எல்லாமே குறையும். குடும்பத்துல அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வருது இல்லையா, அதுவுமே பாத்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கும். குறிப்பாக தனுசு ராசி நேயர்களுக்கு நிறைய ஆரோக்கிய ரீதியான தொந்தரவுகள் இருக்கு. அது எல்லாமே சரியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம சிவனையும் நினைச்சு நீங்க வழிபாடுகள் செய்துக்கோங்க. தீபம் ஏற்றும் போது ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டு அந்த தீபத்தை ஏற்றுங்க. இன்னுமே பாத்தீங்கன்னா அதீதமான நல்ல பலனானது உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. மேலும் வியாபாரம் செய்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது வியாபாரத்திற்காக வெளிநாட்டு வியாபாரத்துல தாங்கள் ஈடுபட்டவர்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்ய அதிகமான ஆர்டர்களுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. அதனை குறித்த நேரத்துல தாங்கள் அனுப்பி வைத்து விடுவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு சுய உதவி குழுவில் இணைந்து செயல்படுவீர்கள். அதுல புதிய சலுகைகளை பெற்றுக்கொள்வீர்கள். வீட்டினை கலைப்பொருட்களை கொண்டு அலங்கரிப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க.
வீட்டிற்கு தேவையான ரொம்ப நாட்களாகவே அத்தியாவசியமான பொருட்களாக இருக்கக்கூடிய ஒரு சிலவற்றை வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய அந்த பொருட்களை இப்போது வாங்கி மனமகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் குடும்பத்துல இருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நீங்களுமே தனிப்பட்ட முறையில பாத்தீங்கன்னா உழைப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இது உங்களுடைய குடும்பத்திற்கும் சரிங்க, உங்களுடைய பார்ட்னர்களுக்கும் சரிங்க, ரொம்பவே உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் தனுசு ராசி நேயர்கள் கலைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு லொகேஷன் பார்ப்பதற்காக வெளியூர் பயணங்கள் மேற்கொண்டுட்டு வருவீர்கள். மற்ற கதாபாத்திரம் சேர் தேர்வு செய்வதும் இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா நடைபெறக்கூடிய வகையில சூழலானது இருக்க போகிறது. இல்ல என்ன நான் பாத்தீங்கன்னா நடிச்சா ஹீரோவா மட்டும்தான் நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுல இருந்திருப்பீங்க இல்லையா, அதை விட்டு பாத்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு மற்ற கதாபாத்திரத்திலேயும் நடித்து அதுல உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி மக்களிடையே ஒரு நல்ல அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு இப்போது சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. மேலும் தனுசு ராசி நேயர்கள் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருப்பின் எப்போதுமே தாங்கள் எதிரி பாலினத்தினிடம் பேசும்போது, அதாவது ஆண்களாக இருக்கக்கூடியவங்க பெண்கள் கிட்டையும் பெண்களாக இருக்கக்கூடியவங்க ஆண்கள் கிட்டையும் பேசும்போது பழகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. மற்றபடிக்கு பெரிய பிரச்சனைகள் கிடையாது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.